Friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குதுன்னா Nagercoil அடுத்து கோட்டார், கோட்டார் அடுத்து Parakkai, அதாவது Parakkai அருகாமையில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடு இருக்குதுங்க. இந்த வீட்டினுடைய பரப்பளவு பார்த்திங்கன்னா நமக்கு மொத்தம் 2 சென்ட் இருக்குது. 2 சென்டில் தான் இந்த வீடை வந்து நமக்கு மேற்கு முகம் பார்த்து கட்டியிருக்காங்க. அதே போல் ஒரு சின்ன கார் பார்க்கிங் வசதியும் இருக்குது. அதே போல் இந்த வீடை 3 பக்கமும் சுற்றி வரக்கூடிய அளவுக்கு ஒரு சின்ன பாதை வசதியும் கொடுத்துருக்காங்க. பார்க்குறீங்க, இந்த வீட்டினுடைய ஹால் ரூம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு சின்ன ஃபேமிலி இருக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு குறைஞ்ச விலையில தான் நமக்கு இன்றைக்கி இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது ஹால் ரூம். இந்த ஹால் ரூமில் இருந்தே நமக்கு காமனாக ஒரு பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. இது பார்க்குறீங்க பெட்ரூம். இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10க்கு 12 அந்த சைஸில் தான் இந்த பெட்ரூமை கொடுத்துருக்காங்க. அதே போல் நம்ம ஹால் ரூமில் இருந்து காமனாக இருக்கக்கூடிய பாத்ரூமை தான் பார்க்குறோம். வந்து கிச்சன் பார்க்குறீங்க. கிச்சன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்மலாக ஒரு சின்ன ஃபேமிலி பரிமாறக்கூடிய அளவுக்கு நல்ல இடம் வசதி விட்டு தான் இந்த கிச்சனை வந்து கட்டியிருக்காங்க. அதாவது இந்த வீடு கட்டி ஒரு 5-6 வருஷம் ஆன ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். அதாவது ரொம்ப லோ ப்ரைஸில் தான் இந்த வீடு இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது Parakkai பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துல தான் நமக்கு இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை பார்க்குறீங்க, வீட்டினுடைய பின்புறமும் நமக்கு பரிமாறக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு இட வசதி கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் மேலே எடுத்து கட்டணும், மேலே இதுக்கு மேலே என்ன ஒரு ரூம் கட்டணும்னா கூட நீங்கள் கட்டிக்கலாம். ஏன்னா இந்த வீடு வந்து ஆற்று மணலில் கட்டின ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பில்டிங் தான். அதே போல் நம்ம வீட்டை சுற்றி பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாகவே நிறைய குடியிருப்புகள் இருக்குது. அதே போல் இந்த வீட்டுக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபைனலாக 25 லட்சம் தான் கேட்குறாங்க. உங்களில் யாருக்காவது இந்த வீடு தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு கண்டினியூவாக வந்துகிட்டு இருக்கோம். உங்களுக்கோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கோ யாருக்காவது இந்த வீடு தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Okay friends, thank you.